தமிழ் கூறும் தமிழக மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செல்வரசன், வள்ளுவத்துக்காரன், பாலியல் வன்முறை தீர்வாளன். மக்களே, அரை நூற்றாண்டாக அரை நூற்றாண்டாக என்றால் ஐம்பது ஆண்டுகளாக தமிழக சமூகத்தில் பாலியல் வன்முறை என்பது அழித்தொழிக்க முடியாத மிக பெரும் பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது. இந்த பிரச்சனையை எவ்வாறு தீர்ப்பது என்பதற்கு பலகட்ட போராட்டங்கள், பல்வேறு செயல்பாடுகள் எத்தனையோ அத்தனை பேரும் செய்து பார்த்தார்கள். ஆனால் எதிலையுமே இது நடைபெறவில்லை. ஏன் இவ்வாறு நடைபெறாமல் போகிறது என்று ஆராய்ச்சி செய்து பார்த்தால் என்ன வருது? ஒரு பக்கம் சாதி கண்ணோட்டத்தில் தீர்வு போடுவோம், இல்லைன்னா மதம், இல்லைன்னா சித்தாந்தம், இல்லைன்னா அரசியல். இதில் ஏதாவது ஒரு செயல் திட்டம் போட்டு இதில் ஏதாவது ஒரு வேலை செஞ்சு இதில் எப்படியாவது தீர்த்துடலான்னு பார்த்தா ஒரு அரசியல் பிரச்சனை இன்னொரு அரசியல் கட்சி ஏற்றுக்காது. இந்த மதத்துக்காரன் தீர்வு ஏற்படுத்தினா அந்த மதத்துக்காரனுக்கு பிடிக்காது, அந்த சித்தாந்தக்காரனுக்கு ஏற்படுத்தினா இந்த சித்தாந்தத்துக்கு பிடிக்காது. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி குற்றம் சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் தீர்வு ஏற்படுத்த விடாமல் செஞ்சு கடைசியில் யாருமே தீர்வு ஏற்படுத்த விடாமல் பொல்லதும் போச்சுவிடா நொல்லக்கண்டான்னு உட்கார வச்சுட்டாங்க. இப்போ இப்படி தான் உட்காந்துருக்கு. என்ன இருக்குது, அவ இஷ்டத்துக்கு அவங்களா ஒன்று செஞ்சு செஞ்சு ஒன்று கூடாமல் எல்லா பிரச்சனையும் மொத்தமாக சேர்ந்து பெண்களினுடைய நிம்மதியான இயல்பு வாழ்க்கையை தொலைத்து விட்டார்கள். வேறு வழி இல்லை. இப்போ ஏதாவது ஒரு பொது நபர் பிரச்சனை கையில் எடுத்து தீர்வை ஏற்படுத்தினா தான் உண்டு. அந்த வழியில் நான் திருக்குறளை ஆராய்ச்சி பண்ணி திருக்குறள் வழியில் தீர்வை ஏற்படுத்துறதுக்கான நெய்தல் செயல் திட்டம் உருவாக்கிட்டேன். இந்த நெய்தல் செயல் திட்டம் என்ன சொல்லுது? பெண்களுக்கு இல்லாத பாலியல் வன்முறை இல்லாத தமிழகம் அமைக்கிறது. இப்போ இருக்கிறது பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை உள்ள தமிழகம். இப்போ நம்ம அமைக்க போகிறது பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைக்க போகிறோம். அதற்கான செயல் திட்டம் விரைவில் வெளியிடப்படும். இது உங்கள் நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். நான் உங்கள் செல்வரசன். தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை அழித்தொழிக்கும் ஒரு தலைவன் உருவாகிறான்.